ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய திமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ், மடிப்பாக்கம், சென்னை. ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 17/11/2025லேருந்து 15/12/2025 வரைக்கும் உள்ள காலகட்டம் கார்த்திகை மாதம். கடக ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம். கடக ராசி அதிபதி சந்திரன். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருப்பார், விருச்சிகத்தில் இருப்பார். இது வரைக்கும் 4ஆம் இடத்திலிருந்து வந்த சூரியன் வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ ரெண்டாம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு போகிறாரு அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட்னு அர்த்தம். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, வரவேண்டிய பணம் வர்றது, குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, இது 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 சண்டை சச்சரவுகள் இருந்தால் அது பிரச்சனை தீர்றது, குழந்தைங்க படிப்பு விஷயத்தை சரியாக கவனம் செலுத்தலைன்னு சொல்கிறவங்க அதெல்லாம் நிலை மாறி படிப்பில் கவனம் செலுத்துறது. ஸோ இதெல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகிறது. சகோதரிகள், அதாவது உங்களுக்கு பிறந்த உடன் பிறந்த சகோதரிகள் யாருன்னு திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு positive moment, positive step, positive vibration அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. ஏழாம் அதிபதி 9இல் குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் இருந்து கொண்டு 9ஆம் வீட்டை சனி ஏழாம் அதிபதியை பார்க்கிறார். ஏழாம் அதிபதி என்று சனி பகவான். ஸோ திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறும். அதில் எந்த ஒரு வில்லங்கமும் வராது, தடைபடாது, இழுபறி இருக்காது. ஸோ வந்தோமா பார்த்தோமா பேசினோமா சீக்கிரம் முடித்தோமா அப்படின்றது இருக்கும். ஸோ அதில் மாற்று கருத்து கிடையாது. புத்திரஸ்தானம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன். செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா 5ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான், புத்திரபாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டே எடுத்ததில்லை, அதனால் டிலே ஆகுதுன்றவங்களுக்கு நடக்கும். 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போகும்போது இது வரைக்கும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு புத்திரசந்தானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த வகையில் புத்திரஸ்தானம், புத்திரபாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகின்றது.
உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறதும், 4ஆம் அதிபதி அப்புறம் 5ஆம் இடத்துக்கு போகிறதும் ரெண்டுமே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தான் காமிக்கிறது. 4ஆம் இடம்ன்றது சொத்து ஸ்தானம், சொத்து சம்மந்தப்பட்டது. ஸோ சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடியது. இப்போ கார் வாங்குறீங்க, ஒரு லோன் போகிறீங்கனாலும் ஒரு அக்ரிமெண்ட் போகணும். இல்லை சார் நான் ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்குறேன் அப்படின்னாலும் அந்த அக்ரிமெண்ட், அந்த கார் வாங்குற ஆஃபீஸில் ஷோரூமில் வந்து ஒரு சைன் பண்ணுங்க சார், டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க சார், டாக்குமெண்ட்டு ஆர்டிஓக்கு போகணும் சார், சைன் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டு, ஸோ வண்டி வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, சொத்து சேர்க்கை ஏற்படுறது, புதிய பொருள் வீட்டுக்கு வாங்குறது. ஸோ இருக்கிற டியூப்லைட்லாம் ரொம்ப பழசாச்சு, ஒன்று ஃபீஸ் ஆகிடுச்சு, அதெல்லாம் மாற்றுறது. எலக்ட்ரிக்கல் டிவி ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது சார், இந்த இதை மாற்றலான்னு இருக்கின்றவங்க அந்த மாத்திரை நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஸோ இப்படி ஒரு இப்போ வீட்டில் ஒரு பழைய பொருளே இருக்காது, மாற்றணும்னு நினச்சினா உடனே மாற்றிடுவீங்க. அந்தளவுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இருக்கிறது. கொஞ்சம் செலவும் ஏற்படும். என்னதான் இருந்தாலும் 2ஆம் அதிபதின்றவர் வந்து 2க்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில வகையில் கடனும் ஏற்படும். ஆனால் ஒரு லிமிட்டோடு தான் இருக்குமே, அதிகமாக அதிகப்படியான கட்டுக்குள் தான் இருக்குமே தவிர லிமிட் தாண்டி போகாது அப்படின்னே சொல்லலாங்க. உத்தியோகம் அப்படின்னு இருக்கிறவங்களை பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோக இப்போ 10ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கும். புதிய பொறுப்புகள் கூடும். வேறு பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு மேலும் கூடுதல் சுமை கூடும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு இபியில் ஒர்க் பண்ணுறவங்க, அரசு துறையான எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சுமை கூடும். அதனால் இந்த ஒர்க்கில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன், ஒர்க்கில் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நிலையாக காணப்படுகின்றது. ஸோ மற்றபடி இந்த கடகராசிக்கு இந்த மாதம் மிக அருமையான மாதமாக காணப்படுகின்றது. ஆனாலும் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்கர நிலைமையில் திருப்பி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. இது வரைக்கும் தூக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். மனசில் அவர்கள் சங்கடங்கள் தீரும். அவர் என்ன பண்ணுறாருன்னா 12ஆம் இடத்துக்கு போயிட்டு போன குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. கோர்ட்டு கேஸு நனைஞ்சவங்களுக்கு அதுலேருந்து விடுவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வரவேண்டிய பணம் வசூலாகும். இருக்கக்கூடிய கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். ஸோ கடன் கட்டுக்குள் வரும், கடன் அடையும் சூழ்நிலை உருவாகும். ஒரு நல்ல நாளாக பார்த்து நீங்கள் கடன் அடைச்சிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு மேற்கொண்டு கடன் ஏற இந்த மைத்திரேய முகூர்த்தம் சொல்லுவாங்க, மன்னிக்கவும், மைத்திர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மைத்திர முகூர்த்தம் பார்த்து நீங்கள் கடன் அடைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் மேற்கொண்டு கடன் ஏறாமல் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். ஸோ உங்களுக்கு என்ன இன்கம் எல்லாமே உங்களுக்கு ஸ்டடியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த நாளை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி பணம் செலவு பணத்தை வந்து கடனை கொடுக்கறது நல்லது. ஸோ இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது மிகுந்த நல்பலன்களை அளிக்கக்கூடிய வழிபாடாக அமையும். நன்றி, வணக்கம்.